அப்புறம் மரப்பட்டைகளை செதுக்கி வச்சு பார்த்தோம். எல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு எதுலேயுமே திருப்தி வராமல் அப்புறம் நான் தான் கடைசியாக நம்ம ஊர் தாம்பு கீரை ஏட்றா வரதை பேசிக்கலாம் அப்படின்னு. ரெண்டாவது என் தாத்தன், என்னுடைய முன்னோர்கள், அப்பா இன்ன வரைக்கும் செஞ்சிட்ருக்கிறாங்க எங்கள் தலைமுறைகள். அதனால் நம்மளுடைய பாரம்பரியத்தை மறந்துடக்கூடாதுன்னு செலக்ட் பண்ண பேர் தான் உழவன் திரைக்களம். என்னை நான் மறுபடியும் திரும்பி பார்த்துக்கிறதுக்கும், என்னை நான் மறந்துடாமல் இருக்கிறதுக்கும், நான் எங்கேருந்து வந்தேங்கிறதுக்கும் இந்த பெயர், இந்த சூழல், இந்த பின் அமைப்புங்கிறது ரொம்ப அழுத்தமான சில உணர்வுகளை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நான் யாருங்கிறத நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கும். அப்படி தான் அந்த பேரும் அந்த பின்புலமும் அங்கே தேர்வு செய்யப்பட்டது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
உழவன் திரைக்களம் வித்தியாசமான பேரா இருக்கீங்க சார்.
ஆமாம், என்னுடைய தயாரிப்பு நிறுவனத்துடைய பெயர். இந்த பேர் ரொம்ப நிறைய பேர் சொன்னாங்க, இப்போல்லாம் ரொம்ப மாடர்னாக வைக்கிறாங்களே, ஏன் அப்படி வைக்கலாமேன்னு. ஆனால் மறக்க முடியாதுல்ல, நம்ம அந்த ஒரு உழவனுடைய மகனாக தான் இந்த நகரத்துக்கு வந்திருக்கிறோம். குலத்தொழில், இந்த மண்ணுடைய பாரம்பரியமான ஒரு தொழில். ரெண்டாவது என் தாத்தன், என்னுடைய முன்னோர்கள், அப்பா இன்ன வரைக்கும் செஞ்சிட்ருக்கிறாங்க எங்கள் தலைமுறைகள். அதனால் நம்மளுடைய பாரம்பரியத்தை மறந்துடக்கூடாதுன்னு செலக்ட் பண்ண பேர் தான் உழவன் திரைக்களம். ஏன் வந்து ரொம்ப ஹைடெக்காக படித்தவங்க மட்டும்தான் சினிமாவில் வந்து ஒரு ஹைடெக்கான பேர் வைக்கணுமா, ஏன் ஒரு உழவனுடைய மகன் வைக்கக்கூடாதான்னு வச்சது தான். ரொம்ப வித்தியாசமாக அமைஞ்சது மட்டும் இல்லை, இதோட பேக்ரவுண்டும் வந்து நான் அதை சார்ந்து இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய சிரத்தை எடுத்தோம். இதில் பார்த்தீங்கன்னா மூங்கில்களை பின்னாடி வச்சு பார்த்தோம். அப்புறம் கூழாங்கல்களை ஊர்லேருந்து பொறுக்கிட்டு வந்து, இங்கே வந்து ஆர்டிஃபிஷியலான கூழாங்கலெல்லாம் இல்லை, நம்ம ஊரில் இருக்கும்ல இந்த சொறி சொறியாக இருக்கும், அன்னீவனாக இருக்கும், அந்த மாதிரி கூழாங்கல்களை நிறைய அங்கேருந்து கொண்டு வந்து ஒட்டி வச்சு பார்த்தோம். அப்புறம் மரப்பட்டைகளை செதுக்கி வச்சு பார்த்தோம். எல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு எதுலேயுமே திருப்தி வராமல் அப்புறம் நான் தான் கடைசியாக நம்ம ஊர் தாம்பு கீரை ஏட்றா வரதை பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க எந்த ஆர்ட் டைரக்டரும் இல்லாமல் என்னுடைய ஓன் கிரியேட்டிவிட்டியில் செஞ்சது இது. ஏறத்தாழ ஒரு 7-8 வருஷமாக நான் அந்த நிறுவனத்தை தொடங்கி ஒரு 2-3 ப்ராஜெக்ட் அதில் போயிட்டுருக்கு. ஆனால் இன்னை வரைக்கும் ரொம்ப அழகாக உள்ளுக்குள்ளே வரும்போதெல்லாம் என்னை நான் மறுபடியும் திரும்பி பார்த்துக்கிறதுக்கும், என்னை நான் மறந்துடாமல் இருக்கிறதுக்கும், நான் எங்கேருந்து வந்தேங்கிறதுக்கும் இந்த பெயர், இந்த சூழல், இந்த பின் அமைப்புங்கிறது ரொம்ப அழுத்தமான சில உணர்வுகளை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நான் யாருங்கிறத நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கும். அப்படி தான் அந்த பேரும் அந்த பின்புலமும் அங்கே தேர்வு செய்யப்பட்டது.
இந்த திருவள்ளுவர் படம் கூட நீங்க வரைஞ்சீங்களா சார்?
ஆமாம், அதை ரொம்ப நாளுக்கு முன்னாடி அதை பண்ணியிருந்தோம். அதை ரொம்ப பாதுகாத்து வச்சுருக்கோம் ஒரு 6-7 வருஷமாக. இப்போ அதை வந்து என்னுடைய இணையால் வந்து அதை சரி பண்ணி அதை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்கா. இது மட்டும் இல்லை, என்னுடைய மேலே என்னுடைய வீட்டில் ஒரு லைப்ரரி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி வந்து வள்ளுவன் வந்து ரெட்டணக்கால் போட்டுட்டு அப்படி கம்பீரமாக உட்காந்துருக்காரோ, அதே மாதிரி மேலே நம்மளுடைய பகுத்தறிவு பாட்டன் பெரியார் அவர்கள் அப்படி கம்பீரமாக உட்காந்துருப்பார் அந்த லைப்ரரியில். இவர்கள்லாம் இருக்கும் பொழுது அவர்களுடைய எனர்ஜி, அவர்களுடைய சிந்தனைகள், அவர்கள்லாம் கூட இருக்கும்போது ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிறதா எனக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். அதனால் என் சூழலை நான் ரொம்ப அழகாக நானே அமைச்சுக்குவேன். இது மட்டும் இல்லை, இது என் வீடு, இப்போ தஞ்சாவூர், எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் செய்யும்போது ஆர்டிஃபிஷியலாக எதுவும் இருந்துடக்கூடாது, உணர்வு சார்ந்து மனசுக்கு நெருக்கமான சில விஷயங்கள் இருக்குங்கிறதுனால என் சூழலை நானே ரொம்ப அழகாக மாற்றிக்குவேன். அதுதான் என்னை சந்தோஷமாக வச்சுருக்கு. வெளியில் 1000 பிரச்சனைகள் வந்தாலும் இங்கே வந்த உடனே எங்கள் அப்பா இருக்கான், பக்கத்தில் உட்காருவோம், எல்லாத்துக்கும் பாடம் சொல்கிறவன், எனக்கு சொல்ல மாட்டானாங்கிற நம்பிக்கை. அங்கே போனால் என்ன நடந்துரும் பார்த்துருவோம் வாடா அப்படின்னு பெரியாரை பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை. இதெல்லாம் நிறைய வந்துக்கிட்டு தான் இருக்குது. காரணம், முன்னவர்கள் பாதையில் தான் பின்னவர்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். அதை நினைவுபடுத்துறதுக்காண்டி இதெல்லாம் நான் வச்சுருக்கேன்.